ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிக்கன் வாங்கி வந்திருக்காங்க. அதை வந்து சிக்கனை ஃபஸ்ட்டு மசாலா சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அதில் நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக வீட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், சால்ட் உப்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். இது கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அது கூட கொஞ்சமாக சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ தான் பார்த்திங்கன்னா காரம் உப்பு எல்லாமே வந்து கறியில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிருக்கும்.
இருக்குது.
இப்போ பிரியாணி செய்யறதுக்கு நம்ம சிலிண்டர் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. குக்கர் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா குக்கர் வந்து காஞ்சிச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம், கடலை எண்ணெய். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்சிச்சு. பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது கூட கசகசாவும் சேர்த்துக்கலாம். இது வந்து அடுப்பு வந்து சிம்மில் வச்சே வந்து நம்ம வந்து இதை வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். அது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் நம்ம சேர்த்து வதக்கணும்னா சீக்கிரமாகவே வதங்கும். கல்லுப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கல்லுப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கணும்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கிடும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து தக்காளி வந்து நல்லா வந்து வதங்கணும். தக்காளியும் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம இது மாதிரி கிண்டினே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வந்து நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அது கூட வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எண்ணெயில் தான் சேர்த்து நல்லா வதக்கணும். அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கணும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலாலாம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அது கூட சிக்கன் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு நான் வந்து வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மிளகாய் தூள் வேணால் தனியாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த போல் மிளகாய் தூள். இந்த மசாலாலாம் நல்லா வந்து எண்ணெயில் வதங்குற அளவுக்கு நல்லா வந்து எண்ணெயில் வதக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா கூட நம்ம வந்து சிக்கனை சேர்த்து நல்லாவே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி சிக்கனை மட்டும் நல்லா அந்த மசாலாலாம் சேர்கிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போட்டு இப்போ தண்ணி அளந்து தான் ஊற்றணும். அவ்வளோ தண்ணி ஊற்ற கொஞ்சம் தான் ஊற்றி கொதிக்க வைக்கணும்.
இப்போ கொஞ்ச நேரம் சிக்கனை வந்து இந்த மசாலா கூட கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் அந்த மிளகாய்த்தூள், உப்பு எல்லா காரமும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஏற்கனவே நான் ஊற வச்சிருந்த அரிசியை இப்போ வந்து அரிசி வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 கிலோ சிக்கனுக்கு வந்து நான் 1.5 கிலோ அரிசி தான் சேர்த்துருக்கேன் நான். அரிசியை சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் நல்லாவே வந்து வெந்துருச்சு. இப்போ இது மேலே வந்து கொத்தமல்லி தழை வந்து நம்ம தூவி விட்டு சாதத்தை கிளறி பரிமாறலாம். இன்னும் குட்டியாக கட் பண்ணிருக்கணும்.
கையே காட்ட தேவையில்ல.
பார்த்திங்கன்னா சூப்பரான வந்து சுவையான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.